கார்த்திகை தீபம் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரெண்டு பேரும் வெளியில் போகலாம். நான் கீழே போய் எல்லாருக்கும் கேட்குற மாதிரி அம்மா கிட்ட சொல்லிட்டு நான் வெளியில் வந்து நீங்கள் பின்வாசல் வழியாக வெளியில் வந்துருங்க கீதான்னு சொல்கிறாங்க கார்த்தி. சரிங்கிறாங்க. நான் பின்வாசல் வழியாக வந்துடுறேன், ஆனால் நம்ம பிளானை நம்பி ஐஸ்வர்யா உண்மையை சொல்லுவாங்களா? அப்படி ஒரு வேளை சொல்லலைன்னா என்ன சார் செய்யறதுன்னு கேட்குறாங்க கீதா. இங்கே பாருங்க, முதல்ல நீங்கள் கீதாங்கிறத மறந்துட்டு தீபாவா நீங்கள் நடிங்க. நிச்சயமாக ஐஸ்வர்யா அன்னிக்கிட்ட தீபா மாதிரி பேசுனீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து உண்மையெல்லாம் வெளியில் வந்துடுங்கிறாங்க கார்த்தி. சரி சார், நான் தீபாவாவே பேசுகிறேன், அதுக்கப்புறமா எப்படியாவது ஐஸ்வர்யா கிட்ட எல்லா உண்மையும் நான் வாங்கிடுறேன் சாருங்கிறாங்க கீதா. கீதாவும் கார்த்தியும் ரெண்டு பேரும் பிளான் போட்ட மாதிரியே மாடியிலேருந்து கீழே வர்றாங்க. அங்கே அபிராமி, ஐஸ்வர்யா, மீனாட்சி எல்லாருமே இருக்காங்க. அந்த இடத்துல கார்த்தி வந்து சொல்கிறாங்க, அம்மா நான் வெளியில் போயிட்டு வரேன், போஸ்ட்டை பார்த்து யாராவது ஏதாவது தகவல் சொல்லுவாங்களான்னு நான் போய் விசாரிச்சுட்டு வரேங்கிறாங்க கார்த்தி. சரிப்பா கார்த்தி, நானும் ஏதோ நல்ல தகவல் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில தான் இருக்கேன், சரி நீ போய் பார்த்துட்டு வாங்குறாங்க அபிராமி. சரிண்ணே நான் போயிட்டு வரேன் அப்படின்னு அருண் ஆனந்த் ரெண்டு பேத்துக்கிட்டையும் சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அருண், நீ நோட்டீஸ் கொடுக்க போனியே, அங்கே ஏதாவது ரெஸ்பான்ஸ் கிடைச்சதான்னு கேட்குறாங்க அபிராமி. ஆமாம், நானும் சில இடங்கள் எல்லாம் கொடுத்து சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், எப்படியும் ஏதாவது ஒரு நல்ல தகவல் கிடைக்குங்கிறாங்க. ஆமாப்பா, சீக்கிரமா தீபா நம்மளோட வந்து சேர்ந்தா ரொம்ப நல்லா இருக்குங்கிறாங்க அபிராமி. சமந்தி, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாம் எடுத்திருக்கிற இந்த முயற்சியில நிச்சயமா நல்ல ஒரு தகவல் கிடைக்குங்கிறாங்க தர்மலிங்கம். ஆமாங்க, அப்படிதான் நானும் எதிர்பார்க்குறேங்கிறாங்க மாமியார் அபிராமி. ஆண்டி, எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுக்கட்டுமான்னு கேட்குறாங்க கீதா. அப்படியாம்மா, ஏமா டேப்லெட் ஏதாவது எடுத்துக்கிறியா, மீனாட்சியை கொடுக்க சொல்றேங்கிறாங்க அபிராமி. இல்லை இல்லை, நான் கொஞ்சம் நேரம் தூங்கி எந்திரிச்சேன்னா எனக்கு சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கீதா அங்கிருந்து போறாங்க. சரிம்மா போய் நல்லா தூங்கி எந்திரின்னு சொல்லி அபிராமி தாட்டி விடுறாங்க. கீதாவும் மாடிக்கு போறேன்ட்டு போய்கிட்டு இருக்காங்க எல்லாருமே அங்க. சரி கீதா மாடிக்கு போறான்னு பார்த்துட்டு இருக்காங்க. கீதா அவங்க ரூமுக்கு போறாங்க. போனதும் அங்க எல்லாம் பெட்ல அவங்க படுத்திருக்கிற மாதிரி தலகணை எல்லாம் அடுக்கி வச்சு ஒரே போர்வையை போத்தி விட்டுறாங்க. ஜன்னல் வழியா பார்த்தா கீதா போத்தி படுத்திருக்கிற மாதிரி தெரியுது. கீதா உடனே பாத்ரூமுக்கு போறாங்க. தீபாவோட ட்ரெஸ் எல்லாம் மாத்திக்கிட்டு தீபா வாட்டவே மாறி வராங்க. பின் வழியா கார்த்தி கீதா வருவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கீதா தீபாவோட புடவையெல்லாம் மாட்டி கட்டிக்கிட்டு தீபா மாதிரி வந்துக்கிறாங்க. பின்னாடியே பதுங்கி பதுங்கி வராங்க. யாராவது பாக்குறாங்களா பாக்குறாங்களான்னு திரும்பி பார்த்துக்கிட்டே கீதா காருக்கு பக்கமா வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறம் கார்த்திகிட்ட பேசுறாங்க. என்னங்க யாராவது பார்த்தாங்களான்னு கேட்குறாங்க. இல்லைங்க யாரும் பார்க்கல, யாரும் பார்க்காம நான் வந்துட்டேன், என்னை பார்த்தா தீபா மாதிரி இருக்கான்னு கேட்குறாங்க. ஆமாங்க, அச அசல் நீங்க தீபா மாதிரியே இருக்கீங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. ஆமா, தீபா மலையிலேருந்து கீழே விழுந்திருக்காங்க, அதனால கையிலையும் தலையிலையும் கட்டு போட்டுக்கலாமான்னு கேட்குறாங்க கீதா. ஆ அதே மாதிரி போட்டுக்கலாங்கிறாங்க கார்த்தி. கீழே பேண்டேஜ் எல்லாம் இருக்கு, நீங்க யூஸ் பண்ணிக்கங்கன்னு சொல்றாங்க. கீதாவும் சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த டிக்கி திறந்து கட்டெல்லாம் எடுத்து கட்டு போட்டுக்கிறாங்க. அதுக்குள்ளேயே கார்த்தி டிராமாவை ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அபிராமிக்கு போன் அடிக்கிறாங்க. அம்மா தீபா கிடைச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் அபிராமி அளவில்லாத சந்தோஷப்படுறாங்க. என்னது தீபா கிடைச்சிட்டாளா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எப்படிப்பான்னு கேக்குறாங்க. சபா ஆடிட்டர் மூலமா சக்தி தீபாவை கூட்டிட்டு வந்து விட்டுருக்கிறதா எனக்கு போன் பண்ணி சொன்னாங்க, அதான் நான் போய் கூட்டிட்டு வர போறேங்கிறாங்க. ஓ அப்படியா, தீபாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கிறாள்னு கேட்குறாங்க அபிராமி. எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, நல்லா இருக்காங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. அப்பாடா இப்பதான் நிம்மதியா இருக்கு, சீக்கிரம் கூட்டிட்டு வாப்பா, அவளை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குதுங்கிறாங்க அபிராமி. சரிம்மா இப்போ கூட்டிட்டு வந்துடுறேன்ட்டு போனை கட் பண்றாங்க கார்த்தி. அபிராமி சந்தோஷத்துல வீட்டுக்குள்ள எல்லார்கிட்டையும் சத்தம் போடுறாங்க. அருண், ஆனந்த், மீனாட்சி எல்லாரும் இங்க வாங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயங்கிறாங்க. அம்மா என்னம்மா என்ன இவ்வளவு சந்தோஷப்படுறீங்களே, என்ன விஷயம்னு கேக்குறாங்க ஆனந்த். ஆமாப்பா நம்ம தீபா நம்மளுக்கு கிடைச்சிட்டாங்கிறாங்க அபிராமி. அப்படியாம்மா ரொம்ப சந்தோஷங்கிறாங்க. கார்த்தி எனக்கு இப்பதான் போன் பண்ணி சொன்னாங்கிறாங்க. என்னத்தே நம்ம தீபா கிடைச்சிட்டாலாங்கிறாங்க மீனாட்சி. அட ஆமா மீனாட்சி, சபா மூலமா நம்ம தீபா கிடைச்சிட்டா, கையோட கார்த்தி தீபாவை கூட்டிட்டு வரான்னு சொன்னதும் இங்க ஐஸ்வர்யாவுக்கு அப்படியே பீதி கிளம்புது. அடிவயிறெல்லாம் கலங்கி போய் அப்படியே அதிர்ச்சியா நின்னுட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. இதை யாரும் கவனிக்கல. சமந்தி ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இப்பதான் மாப்பிள்ளை நல்ல செய்தியோட வரேன்ட்டு போனாங்க, அதே மாதிரி நடந்துருச்சு பாத்தீங்களான்னு தர்மலிங்கம் சொல்றாங்க. ஆமாங்க, நாங்க கும்பிடுறோம், முருகன் எங்களை கைவிடல, தீபா எப்படியோ கிடைச்சிட்டாங்கிறாங்க ஜானகி. ஐஸ்வர்யா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ தீபா வரப்போறாளா, தீபா கிடைச்சிட்டாளா, ஐயோ நான் அவளை தள்ளி விட்ட விஷயத்த வீட்டுல வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டானா அவ்வளவுதான் போச்சு, ஏன் புருஷன் என்னை கொன்னே போட்டுருவான், என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. மீனாட்சி தீபா பெரிய கண்டத்திலேருந்து வீட்டுக்கு தப்பிச்சு வர்றா, அவளுக்கு ஆரத்தி சுத்தி போடணுமா, போய் ஆரத்தி கரைச்சிட்டு வாங்குறாங்க. மீனாட்சியும் சரின்ட்டு போய் ஆரத்தி தட்டெல்லாம் எடுத்துட்டு வராங்க. கார்த்தியும் கீதாவும் பிளான் பண்ணின மாதிரியே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து காரை விட்டு கீதா இறங்கி வராங்க. இறங்கி வந்ததை பார்த்துட்டு அபிராமி அம்மா ஓடி போய் கட்டி தழுவிக்கிறாங்க. தீபா நல்லா இருக்கியா, இன்னும் கையில தலையில எல்லாம் கட்டு போட்டிருக்கியே, அவ்வளோ பெரிய மலையில விழுந்து விழுந்திருக்க, ஏமா இன்னும் புண்ணு ஆறலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்ல அத்தை, இன்னும் கட்டு போட்டிருக்கேன், இன்னும் கொஞ்சம் நாளையில சரியா போயிடுங்கிறாங்க கீதா. மீனாட்சி ஆரத்தட்டு எடுத்துட்டு வந்து தீபாவுக்கு ஆரத்தி சுத்தி போடுவா அப்படின்னு கூப்பிடுறாங்க. மீனாட்சியும் ஆரத்தி எல்லாம் ரெடி பண்ணி தீபாவுக்கு ஆரத்தி சுத்தி போடுறாங்க. உள்ள போ தீபாங்கிறாங்க. தீபாவா கீதா தான் உள்ள போறாங்க. இதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க ஐஸ்வர்யா. அச்சச்சோ இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம வசமா மாட்டிக்க போறோமே அப்படின்னு திருட்டு போன பார்க்குற மாதிரி அந்த பக்கமா ஓரமா நின்று திரு திருன்னு பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. ஜானகி அம்மாவும் ஓடி வந்து தீபாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நல்லா இருக்கியா தீபா, உன்னை பார்க்காம நாங்கள் எவ்வளோ தவிச்சு போயிட்டோம் தெரியுமா, உன்னை காணலேன்னு சொன்னதும் நாங்கள் எத்தனை கோயில் கோயிலாக இறங்கி வந்தோம் தெரியுமா, எப்படியோ எல்லா தெய்வமும் சேர்ந்து எப்படியோ உன்னை எங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திட்டாரு அப்படின்னு நம்பிக்கையோடு ஜானகி அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பக்கமா தர்மலிங்கத்தை பார்த்துட்டு கீதா கேட்குறாங்க, அப்பா நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேம்மா. ஏமா தீபா உனக்கு இப்படி ஆகும்னு நாங்கள் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, ஆனா ஏதோ கடவுள் புண்ணியத்துல நீ நல்லபடியா பழிச்சு வந்துட்ட, எங்களுக்கு அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷங்கிறாங்க தர்மலிங்கம். சரி சரி, ஏன் எல்லாரும் வெளியிலேயே நின்று பேசிட்டு இருக்கீங்க, வாங்க உள்ள போலாம் வாங்கன்னு கூப்பிட்டுட்டு போறாங்க அபிராமி. அச்சோ இவ வேற வந்துட்டாளே, இப்ப என்ன பண்றதுனே தெரியலையே அப்படின்னு ஐஸ்வர்யா கீழே மேலே முழிச்சுக்கிட்டு கையை திருவிக்கிட்டு நிக்கிறாங்க.
இன்னும்
கொஞ்ச நேரத்துல எல்லார் முன்னாடியும் எல்லா உண்மையும் சொல்லிட்டானா என்னோட கதையே முடிஞ்சிருமே, இப்ப என்ன பண்றது, எப்படியும் சமாளிக்கலாம் அப்படின்னு ஐஸ்வர்யா சமாளிச்சுட்டு நிக்கிறாங்க. அந்த இடத்துக்கு அபிராமி அம்மா வந்ததும் தீபாவை உட்கார வைக்கிறாங்க. நாம நம்பின சாமி நம்மளை கைவிடல, பூஜை புனஸ்காரம்னு செஞ்சு எதுவும் வீண் போகல, உன்னை பார்த்ததுக்கு அப்புறமா இப்பதாம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க அபிராமி. தீபா உன்னைய அந்த ரம்யாவும் ரியாவும் கூட்டிட்டு போய் என்ன பண்ணுனாங்கன்னு கேக்குறாங்க ஜானகி. சமந்தி தீபா இப்பதானே வந்திருக்கா, அதெல்லாம் ஆற அமர உட்காந்து பேசிக்கலாம், இப்போ வரைக்கும் அவர் ரெஸ்ட் எடுக்கட்டுங்கிறாங்க அபிராமி. சரிங்க சம்மந்திங்கிறாங்க ஜானகி. தீபா நீ ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்க, இன்னைக்கு உனக்கு பிடிச்ச சமையலா நான் செய்ய போறேன், நீ நல்லா சாப்பிடணுங்கிறாங்க மீனாட்சி. ஆமா மீனாட்சி, அடிபட்டு இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்கா, நீ அவளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுவே, அவ நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கட்டுங்கிறாங்க அபிராமி. சரிங்க டென்ட் போறாங்க மீனாட்சி.
அத்தி
அதுக்கு முன்னாடி நான் ஐஸ்வர்யா கிட்ட தனியா பேசணுங்கிறாங்க தீபா. ஐயோ இவ என்ன என்கிட்ட தனியா பேசணும்னு வேற சொல்றாளே, ஐயோ வசமா மாட்டிக்க போறோம், மலையிலேருந்து தள்ளி விட்டதை பத்தி தான் பேசுவாளா அப்படின்னு ஐஸ்வர்யா திருதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஏமா தீபா அவகிட்ட என்ன பேச போறேன்னு கேக்குறாங்க அருண். இல்ல அது அவங்க கிட்ட மட்டும்தான் பேசணும், பேசிட்டு நான் வந்து சொல்றேங்கிறாங்க. கீதா தீபா மாதிரியே போய் அக்கா நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் வரீங்களான்னு கூப்பிடுறாங்க. தீபா என்கிட்ட என்ன பேச போறேன்னு கேக்குறாங்க. அக்கா அது பேசி முடிச்சதுக்கு அப்புறமா அது என்னன்னு பாத்துக்கலாம், இப்போதைக்கு வாங்க போலாம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க. கோளாரா கூப்பிட்டதும் ஐஸ்வர்யாவுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. தயங்கி தயங்கி மிரண்டு போறாங்க. கார்த்தி தீபாவை சபாவிலேருந்து கூட்டிட்டு வந்ததா அம்மா சொன்னாங்க, தீபா எப்படிடா கிடைச்சா அதை விளக்கமா சொல்லுடன்னு கேக்குறாங்க ஆனந்த்.
எல்லாத்துக்கிட்டையும் சாரி கேட்டுக்கிறாங்க கார்த்தி. எல்லாரும் முதல்ல என்னை மன்னிச்சிடுங்க, நான் பொய் தான் சொன்னேங்கிறாங்க. எது பொய் சொன்னீங்க, எதுக்குடா பொய் சொன்னேன்னு கேட்குறாங்க அருண். அம்மா நீங்கள் என்னை மன்னிக்கணுமா, அது தீபா கிடையாது கீதா தாங்கிறாங்க. எது கீதாவா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க அபிராமி. என்ன கார்த்தி இது, ஏன் இப்படி திரும்ப திரும்ப பொய் சொல்கிற, எங்களை நம்ப வைக்கிறேன்னு கேட்குறாங்க. கீதா தான் தலை வலிக்குதுன்னு மீனாட்சி ரூமில் தானே படுத்திருக்காங்கிறாங்க. இல்லைம்மா கீதா மறுபடியும் வெளியில் வந்துட்டாங்க. ஏன்பா கார்த்தி நீ ஏன் இப்படி பண்ணுற, எனக்கு இதில் ஒன்றுமே புரியலையேங்கிறாங்க. ஆமாம்மா தீபா அடிபட்டதில் ஐஸ்வர்யா அன்னைக்கு ஏதோ ஒரு பங்கு இருக்குது, அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் கீதா தீபாவா வந்திருக்காங்கங்கிறாங்க. எது ஐஸ்வர்யாவுக்கு இதில் என்ன பங்கு இருக்க போகுதுன்னு கேட்குறாங்க அருண். அதான் எனக்கும் தெரியல, அந்த மலையில ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அப்போ ஐஸ்வர்யா அண்ணியும் பக்கத்தில் தான் இருந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி. அங்கே என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இப்போ கீதாவை தீபா மாதிரி நடிக்க சொல்லியிருக்கேங்கிறாங்க. ஏ கார்த்தி நீ என்னடா சொல்கிற, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குதுங்கிறாங்க அருண். குழப்பமெல்லாம் வேண்டாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த குழப்பத்துக்கு விட தெரிஞ்சிடும் பாருங்கிறாங்க கார்த்தி. கீதா கோளாற ஐஸ்வர்யாவை ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போனதுக்கு அப்புறமா ஐஸ்வர்யா உள்ளே போகட்டுன்னு கதவை சாத்திக்கிறாங்க. கதவை சாத்தி லாக் போடும்போது கீதா அவங்க செல்ஃபோனை ஆன் பண்ணிடுறாங்க. கார்த்திக்கு தான் ரிங் ஆகுது. கார்த்தி எல்லாரும் முன்னாடியும் அதை ஆன் பண்ணி வைக்கிறாங்க, சவுண்ட் ஸ்பீக்கரில் வைக்கிறாங்க. கீதா லாக் போட்டுட்டு செல்ஃபோனை ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு அப்படியே ஐஸ்வர்யாவை எதிர்த்து நோக்கி வந்துட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா மிரண்டு போய் அச்சோன்னு பார்த்துட்டு இருக்காங்க. கீதாவும் அப்படியே கம்பீரமா ஐஸ்வர்யாவை நோக்கி வராங்க. ஆமா என்னை எதுக்கு தனியாக கூட்டிட்டு வந்த, என்கிட்ட என்ன பேச போறேன்னு கேட்குறாங்க ஐஸ்வர்யா. நான் எதுக்கு உங்களை தனியாக கூப்பிட்டுருப்பேன்னு உங்களுக்கு தெரியலையாக்காங்கிறாங்க. கூப்பிட்டது நீ தானே, நீ தானே என்ன பேச போறேன்னு சொல்லணுங்கிறாங்க ஐஸ்வர்யா. என்னக்கா நான் எதுக்கு கூப்பிட்டுருப்பேன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாதாங்கிறாங்க. எதுக்குன்னு தெரியல சொல்லுங்கிறாங்க ஐஸ்வர்யா.
ஆஹா
என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சிருந்தும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க பாருங்க, இதுக்கு ஒரு தனி திறமை வேணுங்காங்கிறாங்க. அதுவும் அந்த நடிப்பு திறமை உங்ககிட்ட நிறையவே இருக்குதுங்கிறாங்க கீதா.
தீபா
எனக்கு என்ன திறமை இருக்க போகுது அப்படிங்கிறாங்க ஐஸ்வர்யாத்தோடு அப்படியே பயந்த மாதிரி நடிக்கிறாங்க ஐஸ்வர்யா.
நடுக்கா
நான் எதுக்கு நடிக்க போறேன், விஷயத்த சொல்லுங்கிறாங்க.
அக்கா
இப்படி ஒரு காரியத்தை பண்ண உங்களுக்கு எப்படிக்கா மனசு வந்தது அப்படின்னு கீதா குட்டா கேட்டுட்டு இருக்காங்க.
ஐ
ஐஸ்வர்யா அக்கா நீங்க எப்பவுமே என்கிட்ட வெறுப்பா நடந்துக்கிட்டாலும் அப்பவும் நீங்க என் கூட பிறந்த அக்காவாட்டு தானே நான் உங்ககிட்ட பாசத்தை கட்டிட்டு இருந்தேன், அப்படி நான் என்ன பண்ணனேன் அப்படின்னு ஐஸ்வர்யா நடுங்கிட்டே கேட்கறாங்க.
வாழ்
வாழ்க்கையில நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களை நம்பலாம், சொந்தக்காரங்களை நம்பலாம், கூட பிறந்தவங்களை நம்பலாம், அப்படி எல்லாத்தையும் நம்பணும்னு சொல்லித்தான் எங்க அப்பா அம்மா என்னை வளர்த்திருக்காங்க.
அப்
அப்படி தாங்க நானும் எல்லாத்தையும் நல்லவங்கன்னு நம்பினேன். ஆனா நல்லவங்க எல்லாரும் இப்படி மோசம் பண்ணுவாங்கன்னு நினைச்சு பார்க்கும்போது அப்படியே அதிர்ச்சியா இருக்குதுங்கிறாங்க கீதா.
என்ன
அப்படி பாக்குறீங்க, நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேங்கிறாங்க கீதா. இல்லை இல்லை நீ ஆரம்பத்துலேருந்தே ஏதோ பொறி வச்சு தான் பேசுறேங்கிறாங்க ஐஸ்வர்யா. நீ ஏன் இப்படி பேசுறேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலைங்கிறாங்க ஐஸ்வர்யா. ஆமாக்கா நீங்க புரிஞ்சும் புரியாத மாதிரி நடிக்கிறீங்க, நடிச்சதெல்லாம் போதும் ஐஸ்வர்யாக்கா, நீங்க என்ன தப்பு செஞ்சீங்கன்னு நான் சொல்லட்டான்னு கேட்குறாங்க கீதா. வெளியில தீபாவோட மாமியார் அருண், ஆனந்த், அப்பா அம்மா எல்லாருமே இவங்க பேசிட்டு இருக்கிறத சவுண்ட் ஸ்பீக்கர் போட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அக்கா ஐஸ்வர்யா அக்கா தப்பே செய்யலையா, என் கண்ணை பார்த்து பேசுங்கன்னு கேட்குறாங்க கீதா. கண்ணை பார்க்குறாங்க, நான் தப்பு செஞ்சேன்தான், யாரும் நினைக்கிற அளவுக்கு அப்படி ஒன்றும் நான் பெரிய தப்பெல்லாம் செய்யலைன்னு குதர்க்கமாவே பேசுறாங்க.
எல்லாரும் அடச்சி
தப்பு செஞ்சேன்னு சொல்றா, அது என்ன தப்புன்னு சொல்ல மாட்டேங்கிறாளே, இப்படி மழுப்புறாளே, எப்படி தான் கண்டுபிடிக்கிறதுன்னு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க கீதா.
தப்
தப்புங்கிறது வேற, குற்றங்கிறது வேற, நீங்க செஞ்சது மன்னிக்க முடியாத குற்றம், என்னங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியுமல்லங்கிறாங்க கீதா.
அது
ஆ தெரியும் தான், என்ன செய்யறது, நான் கொஞ்சம் சுயநலமா இருந்துட்டேங்கிறாங்க ஐஸ்வர்யா.
என்
அடியே சுயநலமா எப்படிடி இருந்த, என்ன இருந்த சொல்லி தொலை அப்படின்னு நினைக்கிறாங்க கீதா. மேட்ரு என்னன்னு ஸ்ட்ரைட்டா சொல்லாம மூடகமாவே பேசுறாளே, எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிக்கிறாங்க.
கீதா
சுயநலமா இருக்க வேண்டியதான், அதுக்காக நீங்க என்ன வேணாலும் செய்வீங்களான்னு கேக்குறாங்க கீதா.
இல்ல இல்ல உன்னாலதான் எங்க அம்மா ஜெயிலுக்கு போனாங்க.
நான்
கர்ப்பம் இல்லைங்கிற விஷயத்த நீ தான் கண்டுபிடிச்சு என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு காரணமானதும் நீ தான். அந்த கோவமெல்லாம் என் மனசுல இருந்ததுனாலதான் என்னை இப்படி செய்ய வச்சதுங்கிறாங்க. ஐயய்ய, சரியான நெஞ்செழுத்துக்காரியா இருப்பா போல இருக்குது. என்ன செஞ்ச என்ன தப்பு பண்ணுனேன்னு சொல்லவே மாட்டேங்கிறாளேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க கீதா. அக்கா நீங்க செஞ்சது பெரிய பெரிய குத்தம், ஏதோ ஒரு கோவத்துல செஞ்சுட்டேன்னு சர்வ சாதாரணமா சொல்றீங்க. கீதா மிரட்ட மிரட்ட இப்பதான் ஐஸ்வர்யா உண்மையெல்லாம் வெளியில கொண்டு வராங்க. தீபா என்னை மன்னிச்சிடு, நான் செஞ்சது பெரிய தப்பு.
தான்
மறுபடியும் மறுபடியும் மன்னிப்பு கேட்கிறா, பெரிய தப்பு தான்னு சொல்றா, ஆனா என்ன தப்பு செஞ்சேன்னு சொல்லவே மாட்டேங்கிறாளே. சரி அதிரடியான ஒரு முடிவுக்கு வரலான்னு கீதா முடிவோடு பேசுறாங்க.
அக்கா.
அன்னைக்கு அந்த மலையில ரம்யா ரியா கூட நீங்களும் தானே இருந்தீங்க, அதுக்கப்புறம் அங்க என்ன நடந்ததுன்னு இப்ப உண்மையை சொல்ல போறீங்களான்னு கேக்குறாங்க. கீதா மிரட்டுறாங்க. மிரட்ட மிரட்டல ஐஸ்வர்யாவும் பயந்து போய் உண்மையெல்லாம் உளறி கொட்டுறாங்க. சாரி தீபா, உன் மேல இருந்த கோபத்துல மலையிலிருந்து நான் உன்னைய தள்ளி விட்டுட்டேன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் வெளியில எல்லாரும் அதிர்ச்சியா வாய் பிளந்து நிக்கிறாங்க. இது இது ஐஸ்வர்யா தீபாவை தள்ளி விட்டுட்டாளா, எல்லாருமே ஐஸ்வர்யா இப்படி பண்ணுவாளா அப்படிங்கிற மாதிரி ஷாக்காகி நிக்கிறாங்க. இந்த பக்கமா வாடி வா, இப்பதான் உன் வாயிலிருந்து உண்மையை வெளி கொண்டு வர முடிஞ்சது, இன்னும் முழு விவரத்தையும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி கீதா மிரட்டி உருட்டி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.